அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நேற்று தான் போய் D martல் நாங்கள் கொஞ்சம் ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், என்னென்ன ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன். மஞ்சத்தூள் 1/4 கிலோ பாக்கெட்டு ஒன்று வாங்கியிருக்கோம். கம்பர்ட் வாங்கியிருக்கோம். இது ஒன்று வாங்கினா இந்த சின்னது ஃப்ரீண்டு கொடுத்தாங்க, அது வாங்கியிருக்கோம். இது மட மடன்னு இருக்க டைடு ரிவேடு வாங்கியிருக்கோம். இந்த பாருங்க, ரின் சோப் ஆயில் 2 வாங்கியிருக்கோம். உப்பு, கல் உப்பு, தூள் உப்பு. பாருங்க, மைதா, கோதுமை, விளக்குற விம்பார் சோப்பு, இந்த ஜூஸு. இங்கே பாருங்கள், பெனாயில் வாங்கியிருக்கோம். இந்த லெட்டின் கழுவுறது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீண்டு 1 5 கேட்டுன்னு அது கொடுத்தாங்க, இது வாங்கியிருக்கோம். அதில் இந்த ஃப்ரீ இது கொடுத்துருக்காங்க. சோப்பு தூள், ரின் சோப்பு தூள் வாங்கியிருக்கோம். இங்க பாருங்க, ப்ரெஷ் வைக்கிறது வாங்கியிருக்கோம். இது ஒரு மாடலாக கொக்கி வச்சுருக்குது, வாங்கியிருக்கோம். இங்க பாருங்க, ரைஸ் வாங்கியிருக்கோம். Basmati rice, India Gate rice வாங்கியிருக்கோம். அது 1 கிலோ வாங்கினா 200 கிராம் ஃப்ரீயாக வச்சுருக்காங்க. இது ப்ரௌன் சுகர் வாங்கியிருக்கோம், 2 பாக்கெட்டு. நாங்கள் அதான் செய்ய போடுவோம் எங்கள் வீட்டில். அதான் இந்த பாருங்க, ரின் சோப்பு துணிக்கு போட, அதை ஊற வச்சுட்டு அழுக்காக இருந்தால் போட்டு துவைக்கிறதுக்கு. புளி 1/2 கிலோ வாங்கியிருக்கோம். டீ தூள் 3 ரோஸ் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, விளக்குற சோப்பு, அது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீண்டு வாங்கியிருக்கோம். பாருங்க, ஓப்பன் பிஸ்கட்டு பிள்ளைங்களுக்கு வாங்கியிருக்கோம். நெய் 1 லிட்ரு வாங்கியிருக்கோம். ரேட்டு 1 லிட்ரு 2 தேவை வந்து 2 சோப் டப்பா வாங்கினோம். இதோட ரேட்டு 39 ரூபா. மற்றதெல்லாம் ரேட்டு நான் சொல்லலை. இது வந்து இந்த இருங்க, பித்த வெடிப்புக்கு தேய்க்கிறது. பாருங்க, பித்த வெடிப்பு இதுகளுக்கு தேய்க்கிறது. ரேட்டு வந்து 69 ரூபா. இது இந்த பாருங்க, புல்லட் மிக்சி வாங்கினோம். அங்கே இருந்துச்சு, ஆனால் வாரண்டி இல்லை. புல்லட் மிக்சி வாங்கினோம். ரேட் எவ்வளோ போட்டுக்குமா?
1395 ரூபா.
பாருங்க, 1395 ரூபா இந்த புல்லட்டு மிக்சி வாங்கினோம். என்னமோ ஒரு மிளகெல்லாம் போட்டால் அரைக்குமாங்க. இங்கே பாருங்க, ஃபேன். இது வந்து சார்ஜரும் போட்டுக்கிறலாம். இது கரண்ட் இல்லாதப்ப, கரண்ட் இருக்கும்போது கரண்ட்லேயும் போட்டு ஓட்டிக்கிடலாம். கரண்ட்லேயும் ஓட்டிக்கிடலாம். சார்ஜ் போட்டு கரண்ட் இல்லாதப்போ போட்டுக்கிடலாம். இதோட ரேட்டு 999. இதுக்கு வந்து வாரண்டி இல்லாதது தான். குழந்தைங்களுக்கு, பச்சை பிள்ளைங்க இருக்குது நம்ம வீட்டிலேருந்து இந்த மாதிரி வாங்கணும். இவ்வளவு தாங்க மாத ஜாமான் வாங்கியிருக்கோம். பருப்பு இதெல்லாம் நாங்கள் வந்து வேறு இதில் வாங்கிக்கிருவோம். ஆயிலு இது பருப்பெல்லாம் நாங்கள் கிருஷ்ணா ஆயிலில் வாங்கிடுவோம். இது தாங்க நாங்கள் இப்போ இதில் வாங்கினது. டிமார்ட்டில் வாங்கினோம். திருச்சி டிமார்ட் ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்குல்ல, அதில் வாங்கினோம். பாருங்கள் எப்படி இருக்குது. இதாங்க இந்த மாதத்த ஜாமான். எல்லோரும் நீங்களாம் எப்படி வாங்குவீங்க? எங்கள் கடையில், மளிகை கடையிலே வாங்குறவங்க இருக்காங்க. டிமார்ட் இப்போதைங்க அங்கே எங்கே டிமார்ட் அதுன்னு இருக்கிறதுனால அங்கே போய் வாங்குகிறோம். நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்களா என்ன சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.